ஓம் ஸ்ரீ துளசி தாயே போற்றி. துளசி தாயே துணை புரிவாயே! அளவில கருணை கொண்டவள் நீயே! மாயன் மகாவிஷ்ணுவின் மேனியிலே துளசி மாலையாய் தவழ்ந்து அலங்கரித்தாயே! மாலையாய் தவழ்ந்து அலங்கரித்தாயே! ஜெய ஜெய தேவி நமோஸ்துதே! ஜெய ஜெய துளசி நமோஸ்துதே! ஜெய ஜெய பிருந்தா நமோஸ்துதே! ஜெய ஜெய லக்ஷ்மி நமோஸ்துதே! துளசி தாயே துணை புரிவாயே! மாதரசி மாதவி வைகுண்டவாசி! வேதங்கள் போற்றிடும் மாதவசி! மாதரசி மாதவி வைகுண்டவாசி! வேதங்கள் போற்றிடும் மாதவசி! தேசம் முழுவதும் கொண்டாடும் தேவி! தேசம் முழுவதும் கொண்டாடும் தேவி! கேசவன் மார்பில் உந்தன் ஆட்சி! கேசவன் மார்பில் உந்தன் ஆட்சி! துளசி தாயே துணை புரிவாயே! கன்னியர்க்கு திருமணம் முடிப்பவள் நீயே! மங்கையர் மாங்கல்யம் காப்பவள் நீயே! கன்னியர்க்கு திருமணம் முடிப்பவள் நீயே! மங்கையர் மாங்கல்யம் காப்பவள் நீயே! சந்தான சௌபாகியம் தருபவளே! நாங்கள் சந்ததம் வணங்கும் சிந்தாமணியே! சந்தான சௌபாகியம் தருபவளே! நாங்கள் சந்ததம் வணங்கும் சிந்தாமணியே! துளசி தாயே துணை புரிவாயே!
எல்லோர் வீட்டிலும் நடுமுற்றத்தை அலங்கரிக்கும் உன் பீடம் நீ இல்லாத இடமே இல்லை எங்கும் துளசி மாடம். எல்லோர் வீட்டிலும் நடுமுற்றத்தை அலங்கரிக்கும் உன் பீடம் நீ இல்லாத இடமே இல்லை எங்கும் துளசி மாடம். மஞ்சள் குங்குமம் சாற்றியே பூஜை செய்திடும் மங்கையர் கூட்டம் ரங்கநாதனின் நந்தவனத்தில் நீ ஒரு பூந்தோட்டம். கற்பக தருவே துளசியம்மா! காமதேனுவும் நீயம்மா! கவலைகள் போக்கும் துளசியம்மா! அவனியை காக்கும் தாயம்மா! துளசி தாயே துணை புரிவாயே! அளவிலா கருணை கொண்டவள் நீயே! மாயன் மகாவிஷ்ணுவின் மேனியிலே துளசி மாலையாய் தவழ்ந்து அலங்கரித்தாயே. ஜெய ஜெய தேவி நமோஸ்துதே! ஜெய ஜெய துளசி நமோஸ்துதே! ஜெய ஜெய பிருந்தா நமோஸ்துதே! ஜெய ஜெய லக்ஷ்மி நமோஸ்துதே! கற்பக தருவே துளசியம்மா! காமதேனுவும் நீயம்மா! கவலைகள் போக்கும் துளசியம்மா! அவனியை காக்கும் தாயம்மா.